ஒரு நிமிஷம், நம்ம வீட்டுல ஷைத்தான் நுழையாம இருக்க ஒரே ஒரு வாக்கியம் போதும் என்றால் நீங்கள் கேட்பீர்களா? சூரத்துல் பகராவில் அந்த வாக்கியம் இருக்கு. அதை ஓதினால் அல்லாஹ்வின் பாதுகாப்பு வீடு முழுக்க நிறையும். சூரத்துல் பகரா திருக்குரானின் மிக நீண்ட அத்தியாயம் இது. 286 வசனங்களைக் கொண்ட இந்த அத்தியாயம் மதீனாவில் அருளப்பட்டது. நம்முடைய தினசரி வாழ்க்கைக்குத் தேவையான அத்தனை வழிகாட்டுதல்களையும் பாதுகாப்பு அம்சங்களையும் மன அமைதியையும் அள்ளிக் கொடுக்கும் ஒரு பொக்கிஷம் இது. இந்த அத்தியாயத்தில் இருக்கும் சில வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றிவிடும் சக்தி கொண்டவை. அல்லாஹ், அவனையன்றி வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் நித்திய ஜீவன், அனைத்தையும் நிர்வகிப்பவன். அவனை சிறு தூக்கமோ பெருந்தூக்கமோ பீடிப்பதில்லை. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அவனுக்கே சொந்தம். அவனது அனுமதியின்றி அவனிடம் யார் சிபாரிசு செய்ய முடியும்? அவர்களுக்கு முன்னுள்ளவற்றையும் அவர்களுக்கு பின்னாலுள்ளவற்றையும் அவன் அறிவான். அவனது அறிவிலிருந்து எதையும் அவர்கள் அறியமாட்டார்கள், அவன் நாடியதைத் தவிர. அவனது அரியாசனம் வானங்களையும் பூமியையும் சூழ்ந்துள்ளது. அவற்றை பாதுகாப்பது அவனுக்கு பாரமானதல்ல. அவன் மிக உயர்ந்தவன், மிக மகத்துவமிக்கவன். இந்த வசனத்தை ஓதுவதற்கு முன் ஒரு ஆழமான சுவாசம் எடுத்துக்குங்க. ஒவ்வொரு வார்த்தையிலும் அல்லாஹ்வின் மகத்துவம் பொதிந்திருப்பதை உணருங்கள்.
20 saniye.
ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் காலையிலும் மாலையிலும் இதை ஓதுகிறாரோ அவரை ஷைத்தான் அருகில் வர முடியாது. அவர் பாதுகாப்பு வளையத்திற்குள் வந்துவிடுகிறார். இது வெறும் வாக்குறுதி மட்டுமல்ல, நம்முடைய ஒவ்வொரு கணத்திற்கும் தேவையான ஒரு கவசம். ஏன் இது இவ்வளவு சக்தி வாய்ந்தது? இங்கே மூன்று விஷயங்களை நாம் கவனிக்கணும். முதலாவது, அல்லாஹ்வின் அறிவு எல்லையில்லாதது. இந்த முழு பிரபஞ்சத்தையும் நிர்வகிக்கும் அவன் நம்முடைய மிகச் சிறிய கவலைகளையும் சந்தேகங்களையும் அறிந்தவன்.
Bir dakika.
நம் மனதில் எழும் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் அவனிடமே தீர்வு இருக்கிறது.
Bitti.
இரண்டாவது, அவன் எல்லாம் கட்டுப்படுத்தும் சக்தி உடையவன். நம் பிரச்சனைகள் எத்தனை பெரிதாயிருந்தாலும் அவனது சக்திக்கு முன்னால் அவை சிறிய புழுதிக்கு சமம். அவனது அரியாசனம் வானங்களையும் பூமியையும் சூழ்ந்துள்ளது என்றால் நம்முடைய கவலைகள் எப்படி அவனை மிஞ்ச முடியும்? மூன்றாவது, இந்த வசனத்தை வாசிப்பது ஒரு ஷீல்ட் மாதிரி. ஆனால் அதை நாம் வீட்டு கதவுக்கு மேல் ஸ்டிக்கர் போடுற மாதிரி நினைக்கக்கூடாது. நம் நெஞ்சுக்குள்ள, நம்முடைய ஈமானின் ஆழத்தில் ஒட்டிக்கணும். இதை வெறும் சடங்காக இல்லாமல் அல்லாஹ்வின் மீதான முழு நம்பிக்கையுடன் ஓதும்போது அதன் பாதுகாப்பு நம்மை சூழ்ந்து கொள்ளும். ஒரு நாள் 5 வேளையாவது இதை ஓதுங்க. குறிப்பாக ஃபர்லு தொழுகைக்குப் பிறகு. உங்களுக்கே வித்தியாசம் புரியும். உள்ளத்தில் ஒரு அமைதி, ஒரு தைரியம், ஒரு பாதுகாப்பு உணர்வு. இதுதான் ஆயத்துல் குர்சியின் அற்புதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இரவு இந்த 2 வசனங்களை ஓதுகிறாரோ அது அவருக்குப் போதும்.
இதைவிட ஒரு பெரும் அறிவிப்பு வேறென்ன வேண்டும்? எதற்கு போதும்? பாதுகாப்புக்கு, பாவ மன்னிப்புக்கு, நம் கவலைகளை நீக்கவும் மறுமை வாழ்வுக்கும் கூட இது போதும். இந்த இரண்டு வசனங்களும் ஈமானின் அத்தனை அடிப்படைகளையும் உள்ளடக்கியவை. நாம் என்ன சொல்கிறோம் தெரியுமா? இந்த தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார். அவரை ஏற்றுக்கொண்டவர்களும் அந்த வழிகாட்டுதலின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் அல்லாஹ்வையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் மற்றும் அவனுடைய தூதர்களையும் நம்புகின்றனர். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் எவருக்கிடையிலும் நாங்கள் வேற்றுமை பாராட்டுவதில்லை என்றும், எங்கள் இறைவனே, நாங்கள் செவியேற்றோம், அடிபணிந்தோம், எங்கள் இறைவனே, நாங்கள் உன்னுடைய மன்னிப்பை கோருகிறோம், உன்னிடமே நாங்கள் திரும்பி வர வேண்டியிருக்கிறது என்றும் கூறுகின்றனர். ஆம், இது நம்முடைய ஈமானின் சாரம். ஒரு முஸ்லிம் நம்ப வேண்டிய அத்தனை அடிப்படை விஷயங்களையும், அதாவது அல்லாஹ், அவனது மலக்குகள், அவனது வேதங்கள், அவனது தூதர்கள், இவர்கள் அனைவரையும் எந்த பாகுபாடும் இல்லாமல் நம்புகிறோம் என்று ஒரே மூச்சில் இங்கே பதிவு செய்து விடுகிறோம். இது ஒரு ஜாக்பாட் போன்றது. இது ஒரு நூல். இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. பயபக்தியுடையோருக்கு நேர் வழிகாட்டியாகும். இது சூரத்துல் பகராவின் இரண்டாவது வசனம். திருக்குரானின் மிக முக்கியமான அறிமுக வசனம் இது. இதில் நான்கு விஷயங்களை ஆழமாக நாம் கவனிக்கணும். முதலாவது, இது குர்ஆன். இது வெறும் மனிதனால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அல்ல. இது நேரடியாக அல்லாஹ்வின் வார்த்தை, அவனது அறிவு, அவனது ஞானம். இரண்டாவது, நூல். இது ஒரு புத்தகம் மட்டுமல்ல, நமக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையேயான ஒரு நேரடி உரையாடல். நம்முடைய கேள்விகளுக்கு, நம்முடைய மனக்குழப்பங்களுக்கு, நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திற்கும் இங்கே பதில் இருக்கிறது. மூன்றாவது, சந்தேகமில்லை. இதில் எந்த உளர்ச்சியும் இல்லை, எந்த தவறு இல்லை, எந்த முரண்பாடும் இல்லை. நம் மனசுக்குள் எழும் நான் சரியான பாதையில்தான் இருக்கிறேனா, நான் எடுக்கும் முடிவுகள் சரியா என்ற அத்தனை கேள்விகளுக்கும் இந்த குரான் ஒரு தெளிவான, சந்தேகமற்ற வழிகாட்டுதலை வழங்குகிறது. இது அல்லாஹ்விடமிருந்து வந்த உண்மை என்பதை அழுத்தமாக பறைசாற்றுகிறது. நான்காவது, தக்வா உடையவர்களுக்கு வழிகாட்டி. இந்த வழிகாட்டிச் செயல் ஒரே ஒரு கண்டிஷன் தான், அதுதான் தக்வா. தக்வா என்றால் வெறும் பயம் மட்டுமல்ல, அது அல்லாஹ்வை உணர்ந்து நடக்கும் மனநிலை. அவனது கட்டளைகளை பின்பற்றி அவனது வரம்புகளை மீறாம ஒவ்வொரு இரவும் நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு பிரீட்சையிலிருந்து, அதாவது மரணத்திற்கு பின் வரும் சோதனையிலிருந்து நம்மள பாதுகாக்க ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா?
அதுதான் 30 வசனங்கள் கொண்ட சூரத்துல் முல்க். ஆமாம், இந்த சூராவை தினமும் ஓதுற பழக்கம் நாம கற்பனை கூட செய்ய முடியாத பாதுகாப்பையும் அல்லாஹ்வின் கருணையையும் நமக்கு அள்ளித்தரும். திருக்குரானின் 67வது அத்தியாயமான சூரத்துல் முல்க் தபாரக் அத்தியாயம்னும் சொல்லுவாங்க. ஆட்சி என்பதுதான் இதனுடைய பொருள். இந்த முழு அத்தியாயமும் அல்லாஹ்வோட நிகரற்ற ஆட்சியையும் அவனுடைய படைப்புகளோட அற்புதங்களையும் ரொம்ப அழகா நமக்கு புரிய வைக்குது. வெறும் 30 வசனங்கள் தான். ஆனா இதுக்குள்ள நமக்கு கிடைக்க போற நன்மைகள் ஏராளம். வாங்க, இந்த வீடியோல சூரத்துல் முல்க் ஓதுறதால கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான அதிசயமான சிறப்புகளை பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். நாம எல்லாருமே ஒரு நாள் மரணத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதுக்கு பிறகு வர்ற வாழ்க்கைதான் நிரந்தரமானது. அந்த வாழ்க்கையோட முதல் வாசல்தான் கப்ருடைய வாழ்க்கை. அந்த கப்ருல நடக்கிற விசாரணையும் அங்க கிடைக்கிற தண்டனையும் ரொம்ப கடுமையானதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எச்சரிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கடுமையான வேதனையிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு கேடயமா சூரத்துல் முல்க் இருக்கு. சூரத்துல் முல்க் ஓதுறதுல கிடைக்கிற மிக முக்கியமான சிறப்பு இதுதான். யார் ஒவ்வொரு இரவும் தவறாம
تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير
தொடங்குற இந்த சூறாவை ஓதிட்டு வர்றாரோ அவரை அல்லாஹ் கப்ருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்வூத் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் இறந்ததும் வேதனை செய்யக்கூடிய வானவர்கள் அவரிடம் வருவாங்க.